தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பிப்ரவரி பதினாலு வரைக்கும் நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. அப்போ மூன்றாம் இடம் என்பது ஒரு கிரகணத்தை போல உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இவர்களெல்லாம் மறைக்கும் பொழுது, இந்த கிரகங்கள் எல்லாம் மறையும் பொழுது ஒரு டிஸ்ட்ராக்ஷன். மூன்றாம் இடத்துல யார் மறைகிறான்னு பார்த்தா ஆறுக்குடைய சுக்கிரன் தான் மறைகிறார். ஓகே, இது ஒரு விபரீத ராஜயோகம், கணக்கு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சகோதரர்களால் நல்ல விஷயத்தை கொடுக்க போறார். சகோதரர்களால் நீங்க உங்க அண்ணா தம்பி எல்லாம் சேர்ந்து பிசினஸ் பண்ற சில பேர் வந்து ஸோ ஆறுக்குடைய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது இதுல சம்பாதிப்பீங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, படம் எடுக்கிறது, முயற்சி எனும் மெழுகு எரிந்து கொண்டிருந்தது, அதை போய் ஊதி அணைக்கிறார். இதுதான் பிரச்சனை. இந்த முயற்சியினுடைய விளக்கை அணைக்கிறார், இது ஒரு பிரச்சனை. காரணம், மூன்றாம் இடத்துல உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? என்ன சார் பிப்ரவரி பிப்ரவரி ஜனவரி மார்ச்னு எங்கள் வாழ்க்கையில் எப்போதான் சார் நல்லது நடக்கும்? நிறைய பேர் கமெண்ட்ஸில் பார்க்குறீங்க, அது என்னன்னே தெரில, யார் இதெல்லாம் போடுறாங்க தெரியல. நண்பர்களே, நான் ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் உங்களுடைய வார்த்தைக்காக. சில பேருக்கு நேற்று கூட பாராட்டினேன், ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க, எல்லாம் சொன்னாங்க. தேவை உங்களுக்கு என்ன தேவைங்கிறத சொன்னால் தான் என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். தயவுசெய்து என்ன தேவைங்கிறது தேவை எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பிப்ரவரி பதினாலு வரைக்கும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அது வண்டி ஓடும், அதுவே ஓடும். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் இருக்கிறார், சூரியன் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. அவங்களே பார்த்து பிஸ்னஸ் கரெக்டாக நடத்தி கூட்டு போயிடுவார். அது நீங்கள் கடைக்கு ஒன்றுமே வாங்கி போடலைனாலும் கடை ஓடும். சில நேரம் வரும்போது நண்பர்களே, நீங்கள் ஃபோக்கஸே பண்ணனாலும் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். இந்த உடம்பு மாதிரி தான், நீங்கள் ரொம்ப உடம்பை கரெக்டாக கரெக்டாக வச்சுக்கணும், தூங்கணும், கரெக்டாக எந்திரிக்கணும், பார்த்து பார்த்து பார்த்துருங்க, உங்களுக்கு உடம்பு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். சில நாள் நீங்கள் உடம்பை பற்றி கண்டுக்கவே மாட்டீங்க, ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க, உடம்பு நல்லாயிருக்கும். அதே போலத்தான் அந்த நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி ஃபோக்கஸே பண்ண தேவையில்லை. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், எல்லாம் இருக்கு, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது, எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. முகேஷ் அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையில் இப்படி ஆயிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. மூன்றாம் இடத்துல என்ன ராம்ஜி சார் சிரிக்கிறீங்களா? நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கள் வாழ்க்கையை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா? நண்பர்களே, மாதாந்திர பலன்கிறது ஆஃப்டர் ஆல் ஒரு மாதாந்திர பலன். இந்த முப்பது நாள் கழித்து இதெல்லாம் மாறப்போகுது. இந்த கிரகங்களை பற்றி இவ்வளோ சீரியஸாக எடுக்க ஒன்று எல்லாம் வல்ல எம்பெருமான் கூடவே இருக்கும்போது ஒரு மாதத்தில் நம்மளை சாச்சிட முடியுமா? நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆலமரம், உங்களை என்ன செஞ்சிட முடியும்? வரப்போகுது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கிச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கலாம். இது போய் இயர்லி பலன் மாதிரிலாம் நினச்சி நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. இது வந்து மாதாந்திர பலன். முதல்ல தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் வரப்போகிறது. சீக்கிரமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் லக்குக்கான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் அறிவு பாதி, நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், rasi palan பாதி, அறிவு பாதி. ஸோ மூன்றாம் இடத்துல இத்தனை பேர் மறைய போகிறாங்க. இது ஒரு சோக செய்தி. என்ன சோக செய்தி? நம்ம எல்லாம் மறையிறான், இவனால் என்ன ஆகும்? இப்போ நல்லவன் எல்லாம் மூன்றாம் இடத்துல மறையிறான். அப்போ மூன்றாம் இடம் என்பது ஒரு கிரகணத்தை போல. உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இவர்களெல்லாம் மறைக்கும் பொழுது, இந்த கிரகங்கள் எல்லாம் மறையும் பொழுது ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு மனச்சிதைவு, அல்லது என்ன சொல்லுவாங்க மனக்குழப்பம், அல்லது டிப்ரெஷன் போன்ற விஷயங்கள் ஏற்படும். என்னன்னே தெரியல சார், என்னவோ மாதிரி இருக்குது, ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்குது. அதுதான் பிரச்சனை. அது அந்த டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடாது. வரும்பொழுது என்ன உங்கள் எண்ணங்களை இளமையாக்கிக்கணும். இதை ஒரு ரெண்டு மூணு விஷயம் நல்லது. என்ன அப்படின்னா, மூன்றாம் இடத்துல யார் மறைகிறான்னு பார்த்தா ஆறுக்குடைய சுக்கிரன் தான் மறைகிறார். ஓகே, இது ஒரு விபரீத ராஜயோகம். கணக்கு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சுக்கிரன் மறைவுன்னு கணக்கு வச்சுக்கூடாது, சுக்கிரன் நல்லது செய்ய போறார். ஏன்னா ஆறுக்குடையன் மூன்றில் மறைந்து மனைவியால் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்க போறார். ரொம்ப நல்ல விஷயம். சகோதரர்களால் நல்ல விஷயத்தை கொடுக்க போறார். சகோதரர்களால் நீங்க உங்க அண்ணா தம்பி எல்லாம் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ற சில பேர் வந்து பாரம்பரிய தொழில் நீங்க பண்ணுவீங்க, நகை கடை வச்சிருப்பீங்க, அப்பாக்கு அப்புறம் பையன் அண்ணா தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துவீங்க, ரொம்ப நல்லா வருவீங்க, சூப்பராக வருவீங்க. ஏன்னா ராசிநாதன் குரு இல்லையா, அவர் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அவரை ஸோ இப்போது உங்களுக்கு இந்த இந்த நகை சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, கிரிப்டோ கரன்சி மாதிரி அல்லது இந்த இன்ட்ரோடே மாதிரி காலையில் பணத்தை போட்டு சாயந்தரம் எடுக்கக்கூடிய தைரியம் மிக்கவர்கள், உண்மையிலே அவங்களை அப்படி தான் அந்த பெயர் வச்சு தான் அவங்களை கூப்பிடணும். உலகத்தின் மிகப்பெரிய தைரியசாலிகள். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் உளுந்து தான் பணத்தை இழந்தவங்க. இன்ட்ரோடே கரெக்டாக பணம் தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் பெரிய ஆள்னு அர்த்தம். ஸோ ஆறுக்குடைய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது இதில் சம்பாதிப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, பணம் எடுக்கிறது, அந்த மாதிரியான இதெல்லாம் சுக்கிரன் ராகு காம்பினேஷனில் வர்ற பலன்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள். இதெல்லாம் ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா எடுக்கிற பிஸ்னஸ், இதெல்லாம் இதெல்லாம் நடக்கும். அப்போது இதில் என்ன பிரச்சனைனா, ஏழு பத்துக்குடைய புத பகவான் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இந்த ஆள் இருந்தும் உங்க நல்லது நடக்க போகிறதில்ல. இவன் ஒரு பாதகாதிபதி, இவன் இருந்தால் மட்டும் நல்லதாக பண்ண போறார். இவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறது நல்லதுதான். ஆனால் போகிற போக்கில் என்ன பண்றார், மூணுங்கிற முயற்சியில கை வச்சிடறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முயற்சி எனும் மெழுகு எரிந்து கொண்டிருந்தது, அதை போய் ஊதி அணைக்கிறார். இதுதான் பிரச்சனை. இந்த முயற்சியினுடைய விளக்கை அணைக்கிறார். இது ஒரு பிரச்சனை. காரணம், மூன்றாம் இடத்துல புத பகவான் வரும் பொழுது முயற்சியை கெடுப்பார். நண்பர்களே, உங்களுடைய முயற்சியை பிடுங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருளாக்குவது ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான். முயற்சி இல்லாதவர்கள் வாழ்வில் மேலே வர்றது கஷ்டம். இந்த ஒரு மாதமும் புதிய முயற்சிகள் நினைப்பீங்க, பார்க்கலாம் சார், நம்ம பண்ணால் நல்லா தான் இருக்கும், எனக்கு டைம் இல்லை, நம்ம கம்பெனிக்கு ஜிஎஸ்டி அப்ளை பண்ணி ஜிஎஸ்டி வரல, அது பார்க்கலாம் சார், வெயிட் பண்ணுங்கள் சார், எல்லாமே பார்க்கலாம் சார், வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம் சார், வெயிட் பண்ணுங்கள். சி இறங்குனா செஞ்சிருங்க. Don't waste the time. ஏழு பத்துக்குடையவர் புத பகவான், அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது நிச்சயம் இது நடக்கும்.
முயற்சியில் தடை வரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டாவது முக்கியமான ஃபேக்டர் என்ன அப்படின்னா, ஒம்பது கூடைய யாரு? சூரிய பகவான். இவர் தான் பாக்யாதிபதி. இவர் போய் மூன்றாம் இடத்துல மறைகிறார். அப்பாவுடைய உடல்நிலையில ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே சூரியன் பித்ருகாரகன், ஒன்பது கூடையவன் என்றால் அது வந்து அப்பா ஸ்தானம். ஸோ இவர்கள் அவர் மூன்றாம் இடத்தில் மறையும்பொழுது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு மிக அதிகபட்ச வாய்ப்பு. அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். பொது மேடைகளில் அண்ணன் இருக்கின்ற ஈ கூக்கா கட்சியை விட்டு அதே இடத்துல கூட்டத்தை பழந்துக்கிட்டு ஒரு வண்டி வருது அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. நான் வந்து அரசியல்னு சொல்லலை, சங்கங்கள்னு சொல்லலை. சில பேர் வந்து ஒரு அமைப்பில் இருப்பீங்க, அமைப்பில் செயலாளராக இருப்பீங்க, இந்த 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 சோசியல் தொண்டு செய்கிற அமைப்புகள்லாம் கூட தலைவர் பதவியில் இருப்பீங்க. பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. எதையாவது நினச்சிட்டு பேசுவீங்க, அதுக்கு தவறான அர்த்தம் புரிந்து கொள்ளப்படும், மன்னிப்பு கேட்கிற நிலைமை உருவாகும். ஒம்பது கூடைய சூரிய பகவான் மூன்றாம், சூரியன் மறைஞ்சா லீடர்ஷிப் போச்சு, சூரியன் மறைஞ்சா புகழ் போச்சு. ஆனால் அவர் தான் பிரகாசம், அவர் மறையக்கூடாது. அவர் ஒரு பக்கம், புதன் ஒரு பக்கம், சுக்கிரன் ஒரு பக்கம், ரைட்டு. இப்போ என்னதான் சார் நடக்கும்? அஞ்சு கூடிய செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். சந்தோஷம். அப்போ ஒரே ஒரு சுக்கிரன் தர்ற பலனை வச்சு ஓட்டிக்க வேண்டியது தான். ஆமாம், உண்மையை சொன்னால் அவ்வளோதான், அவ்வளோதான், சிம்பிளி அவ்வளோதான். சுக்கிரன் தருகின்ற ஒரு பலன் ஆடம்பர வாழ்க்கைக்கு, ஆடம்பர பொருட்கள். இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க இந்த சட்டை, இது வந்து ஒரு ஆடம்பர இந்த சட்டை, இது போன்ற சட்டைகள் தைத்து கொடுப்பவர்கள் பேசிக்கான சட்டை பேண்ட் தைக்கிறவங்களுக்கு கிடையாது. இது உயர்ந்த ரகம் இந்த ஆடம்பர ஷெர்வானி மாதிரி கல்யாண ட்ரெஸ்ஸு போன்ற விஷயங்கள் பண்ணுறவங்க ரொம்ப நல்ல காலம். அல்லது விலை உயர்ந்த பொருட்களாகப்பட்ட இப்போ ஈவென்ட் கோஆர்டினேட்டர்ஸ்க்கெல்லாம் நல்ல காலம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வெள்ளி சம்பந்தப்பட்ட, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட உழைப்பை தாண்டிய ஒரு அதிர்ஷ்டத்தின் மீது பிர பிரயாணிப்பவர்களுக்கு ஒரு நல்ல நேரம். மற்றபடி அடிப்படை விஷயங்கள் அனைத்தும் மூன்றாம் இடத்தில் மறைந்ததால் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம், நீண்ட மௌனத்திற்கு உள்ளாக வேண்டும். ஒரு பிப்ரவரியை மௌனத்துடன் கடந்து செல்லுங்கள், அவ்வளவுதான். காரணம் என்னவென்றால் இது இப்பொழுது சூழ்கொள்ளும் ஒரு மேகத்தை போல நீங்கள் இருக்கிறீர்கள். இப்போ இந்த நேரம் வந்து நீங்கள் வந்து அப்சர்விங் you are என்ன என்ன பண்ணுறீங்க? எல்லா கிரகமும் மீனத்துக்கு வரும் அந்த நாள், அந்த மீனத்துக்கு வருகின்ற நாள் எப்போ? மார்ச் மாதம் கொட்ட போகுது. அது வரைக்கும் இப்போது இந்த ஒரு மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகக்கூடாது. ஒரே ஒருத்தனால கூட உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது. போலீஸு ஸ்டேஷனு, கோர்ட்டு, பஞ்சாயத்து போகாதீங்க, வேண்டாம். அப்புறம் ஒரு ப பழைய கம்பெனிலேருந்து காசு வரணும், அந்த கம்பெனி எம்டியை பார்த்து செட்டில்மெண்ட் பேச போகிறேன், வேண்டாம் பண்ணாதீங்க. இல்லை எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்க போகிறேன், வேண்டாம் பண்ணாதீங்க. நீங்கள் எந்த ஒரு காரியமும் பண்ணக்கூடாது. அமைதியாக வேலைக்கு நேரே போ, நேரே வா. வேலைக்கு போங்க, வீட்டுக்கு வாங்க, வேலைக்கு போங்க, வீட்டுக்கு வாங்க, வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதிகபட்ச நண்பர்களோடு சிரித்து விளையாடலாமே தவிர பிரச்சனைகளில் இறங்காதீர்கள். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு டிஸ்க்ளைமர், don't எந்த ஒரு பிரச்சனையில் இறங்கினாலும் அது மிக மோசமான, அப்போ ஐயோ எனக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்கே, எனக்கு ஒரு கோர்ட்டு ஹைரிங் ஒன்று வருதே, எனக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறேன், எனக்கு சொத்து விஷயத்தில் ஒரு பிராது கொடுத்துருக்காங்களே, எனக்கு கோர்ட்டில் கூப்பிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும். என்ன செய்யணும்னா ஒரு அழகான ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டால் என்ன பிரச்சனைங்கிறத தீர்த்தரலாம். தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்க பிரச்சனைகளை என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். They are very highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குது. அம இமீடியட்டாக டக்கல், சூப்பர் டக்கல் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. என்னோட உடனடியாக கனெக்ட் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.